அனைவருக்கும் வணக்கம். ஒரு வீட்டிலே பில்லி, சூனியம், ஏவல் இது போன்ற தொந்தரவுகள் நிறைய நபர்களுக்கு தாக்கங்களாக இருக்கும். இந்த பில்லி, சூன்ய, ஏவல் தாக்குதல்கள் இருக்கின்ற பொழுது நமக்கு முதல் அறிகுறியாக என்ன நிகழும் என்றால் அந்த வீட்டில் ஜீவராசிகளுடைய இறப்பு. இது முதல் அறிகுறி. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த வீட்டில் உள்ள நபர்கள் யாரேனும் ஒருவருக்கு விலங்குகளினால், குறிப்பாக நாய், குரங்கு இது போன்ற விலங்குகளினால் கடி ஏற்பட்டு இரத்த கசிவு ஏற்படுவது என்பது இரண்டாவது அறிகுறி. மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னா, இரவு நேரத்தில் தூக்கமின்மை, குறிப்பாக அவ்வீட்டில் பெண்களுக்கு கால் மூட்டு உபாதைகளை அதிகப்படுத்துவது. நான்காவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்மளுடைய ஆலய வழிபாடுகள் அப்படின்னு செல்லும் பொழுது வாகன விபத்துகளை பார்ப்பது, வாகன விபத்தாகவே நம் வாகனம் ஆகுவது, இது அனைத்தும் வந்து பில்லி சூன்ய ஏவல் இருப்பதினுடைய மிக முக்கியமான அறிகுறி. அது மட்டும் அல்லாது ஒருவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈடு மருந்து என்று சொல்லக்கூடிய வசிய மருந்து இருக்கின்ற பொழுதும் தெய்வ வழிபாட்டில் அவரால் என்ன பண்ண முடியாதுன்னா திளைத்து உருக முடியாது. இப்படிப்பட்டவர்கள் கட்டாயமாக அவருடைய வீடுகளை நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா தென்மேற்கில் வந்து படியோ, தென்மேற்கில் போர்வெல்லோ அல்லது தெற்கு மேற்கு இணையக்கூடிய அந்த மூலையில் வீதி தாக்கமோ இருக்கின்றது உறுதிப்படுத்தப்படுகிறது. இப்படிப்பட்ட அமைப்புள்ளவர்கள் கட்டாயம் தன்னுடைய இரத்த சொந்தத்தினுடைய மண்மனை பாகப்பிரிவினையினுடைய சாபத்தை அதிகம் பெற்று நம்மளுடைய வாழ்க்கையில என்ன ஆகுறாங்கன்னா அதிகப்படியான பில்லி சூன்ய ஏவல் தாக்குதல்களை எதிர் நபர்களால பெறுகிறார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு சிறந்த நிவாரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அந்த ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய கருப்பன், ஐயனார், காளி இவர்கள் எல்லாம் காவல் தெய்வங்கள். எந்த தெய்வம் வந்து நமக்கு பில்லி சூன்யத்திலிருந்து விடுதலை தரும்னா பல் அப்படின்றது செவ்வாய், அந்த செவ்வாய் தான் எதிரி. இந்த பல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து வந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்கள், நாக்கை வெளியில் நீட்டி இருக்கக்கூடிய தெய்வங்கள், திரிசூலத்தை பூமியை நோக்கி வீழ்த்தக்கூடிய தெய்வங்கள், இது அத்துணையும் நம்மை இந்த நிலையிலிருந்து காத்து ரட்சிக்கும். இப்படி அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு ஆலயத்திற்கு சென்று, குறிப்பாக அமாவாசையில் நீங்கள் சென்றுகின்ற பொழுது சிவப்பு வஸ்திரம், சிவப்பு குங்குமம், பூசணிக்காய், சிவப்பு சேவல் இதை அனைத்தும் அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களுக்கு காணிக்கையாக தந்து அந்த அம்பிகையினுடைய எலுமிச்சை பிரசாதத்தை நம்ம வீட்டுக்கு எடுத்து வந்து அதை இரண்டாக நறுக்கி சாறு பிழிந்து வீட்டில் தெளிக்கின்ற பொழுது இந்த ஏவல் பில்லி சூன்ய தாக்குதலிலிருந்து முழுமையாக விடை பெறலாம். அமாவாசை தினத்தில் இதை செய்ய நீங்க முற்படுகின்ற பொழுது கட்டாயம் உங்களுடைய வீட்டிலிருந்து புறப்படும் பொழுது உங்களுடைய வாகனத்திற்கு டயர்ல வந்து என்ன பண்ணிடுறீங்கன்னா எலுமிச்சை வந்து பார்த்தீங்கன்னா வைத்து பின் செல்வது உங்களை பாதுகாப்போடு அந்த அன்னை வீட்டிற்கு மீண்டும் அழைத்து வரக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி தருவாள். ஆகையினால் இப்படிப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள், குறிப்பாக தென்மேற்கு பாதித்து இந்த மாதிரி பிரச்சனையால பாதிக்கப்பட்டவர்கள் வீடை சரியாக மாற்றுவதன் மூலம் எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடலாம். அடுத்து அதை மாறுவதற்கே வாய்ப்பு வேண்டும் என்பவர்கள் இந்த காளிகாம்பிகையை நீங்கள் வந்து வழிபடும் பொழுது நல்ல பலனை பெற முடியும். நம்மளுடைய வீடியோவை தொடர்ந்து பார்ப்பவர்கள் கட்டாயமா உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்க. வாரத்திற்கு ஒரு முறை உங்களுடைய கமெண்ட் நல்ல ஒரு தன்மையாக இருந்தால் அதற்கான பதிவு வழங்கப்படும். மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.